வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் டவுன்ல இருக்கு. மார்க்கெட் தொண்ணூறு பாயிண்ட் கீழே இருக்கு. நான் துபாயிலேருந்து பேசுறேன். நிஃப்டி வந்து நூற்றி எண்பத்தஞ்சு பாயிண்ட் கீழே இருக்கு. இந்த மார்க்கெட்டில் வந்து நம்மளுக்கு கன்சிடர் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. வால் ஸ்ட்ரீட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய ரிசல்ட்ஸ் இந்த வாரம் வரணும். கம்பெனி ரிசல்ட்ஸ் இல்லை. இந்த குவார்ட்டர் எண்ட் ஜிடிபி எப்படி இருந்தது, அடுத்தது பிசிஏ இண்டெக்ஸு, அதான் ஃபெட்ரல் ரிசர்வோட மெயின் டைரக்ஷன் காட்டுற இண்டெக்ஸு, மற்ற மேக்ரோ எக்கனாமிக் டேட்டாலாம் டுவெண்ட்டி நைன்த் வரைக்கும் வரும். பட் அதனால மார்ச்சில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் இருக்கும்னு நம்பாதீங்க. அன்லஸ் மேஜராக ஒரு குளோபல் டெவலப்மெண்ட் இருக்கிற வரைக்கும் நியூஸ் பெருசாக வந்து ரேட் கட் வராது. அடுத்த ரேட் கட் ஜூனில் கன்சிடர் பண்ணுவாங்க. ஜூனுக்குள்ளே மூணு நாலு மாதம் டேட்டா வரணும். டேட்டா வச்சு தான் நம்மளால் ரேட் கட் இருக்குமா இருக்க முடியாதான்னு சொல்ல முடியும். ஆனால் மார்க்கெட் வந்து ரேட் கட்டை ஜூனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுது. ஆல்ரெடி மார்க்கெட் வந்து மூணு இண்டைசஸுமே ஒன்றரை பர்சன்ட் அப்பு. என்விடியாவோட ரிசல்ட்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அதனால் மார்க்கெட் வந்து is pulling away. So அதுக்கப்புறம் பிட்காயினும் ஏறி இருக்குது. அது பிட்காயின் இடிஎஃப்னால ஏறி இருக்குது. இடிஎஃப்னா வந்து குட்டி குட்டி பணத்தையும் அதில் போட முடியும். அது மாதிரி பல விஷயங்கள் நடந்து பிட்காயின் ஏறி இருக்குது. கச்சா எண்ணெய் விலை ரெண்டு டாலர் இறங்கியிருக்கு. தங்கம் விலை கொஞ்சம் ஏறி இருக்குது. பட் டாலர் எந்த லெவலில் இருக்கோ அதை கம்பேர் பண்ணுறச்ச கோல்டு விலை ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி ஹையாக இருக்குது, அப்நார்மலி ஹையாக இருக்குது. இது வந்து சைனா, டர்க்கி, ரஷ்யாவோட பர்ச்சேஸ்னால அப்படி இருக்குது. அதனால் ஓவரால் டைரக்ஷன் எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நம்மளுக்கு எங்கெல்லாம் பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூ இருக்கோ அந்த இடத்துலலாம் நம்ம வேல்யூவை வாங்கிட்டே இருப்போம். ஸோ இன்றைக்கி கர்நாடகா பேங்க் இறங்கி இருந்தது, இரநூத்தி முப்பத்தாறு கிட்ட பார்த்தேன். இப்போ ரிசல்ட்டெல்லாம் பார்க்குறச்ச அது நல்ல வேல்யூ, கன்சிடர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கன்சிடர் பண்ணலாம். இன்றைக்கி மெயின் டெவலப்மெண்ட் வந்து பெர்க்ஷயர் ஹாத்வேல வந்து நியூஸு. பெர்க்ஷயர் ஹாத்வேல வந்து என்ன நியூஸ்னால் அவங்களோட ஆனுவல் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. இந்த ஆனுவல் ரிசல்ட்ஸ் வந்து பிரமாதமாக இருந்தது. Record profit, record year. But நம்ம இந்த லெட்டரை படிக்கிறதுக்கு மெயின் காரணம் வந்து சார்லி மங்கர். சார்லி மங்கரோட இன்னிங்ஸ் பெர்க்ஷயரில் மட்டும் இல்லை, இந்த உலகத்திலேயே முடிஞ்சிருச்சு. அதை பற்றி அவர் ஹோல்சம் ட்ரிபியூட் எழுதியிருக்கிறாரு. அவர் ஒரு பார்ட் ஃபாதர் பார்ட் பார்ட்னர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆல்மோஸ்ட் என்னோட ரெண்டாவது அப்பா, பார்ட் தான் பார்ட்னர்.
என்னோட அறுபது வருஷ வாழ்க்கையில் அவர் one of the most important persons in my life அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரோட பெரிய ஹீரோவே அவரோட தந்தை தான். தந்தைக்கு ஈக்குவலான ஸ்டேட்டஸுக்கு அவரை வளர்த்துருக்காரு. அது பல விஷயத்தில் என்னோட life change of investment strategy, பெர்க்ஷயரை organise பண்ணுறது, எல்லா இடத்துலையும் என்னோட ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணுறது, இதுக்கு எல்லாமே நான் சார்லி மங்கரை டிபெண்ட்டாக இருந்தேன். சார்லி மங்கர் தான் என் வாழ்க்கையை கைட் பண்ணார். இது எனக்கு ஒரு பெரிய லாஸ் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு அவரோட கேஷ் பைல் ஏறிட்டே இருக்குது. கேஷ் பைல் ஏறுதுன்னா அவருக்கு வாங்கிறதுக்கு எந்த கம்பெனியும் இல்லைன்னு அர்த்தம். அந்த கேஷ் பைல் வந்து நூற்றி அறுபத்தி எட்டு பில்லியன் டாலர் கிட்ட இருக்குது. சுமார் நூற்றி அறுபத்தெட்டு பில்லியன் டாலர் அவர் கேஷ்னா ட்ரெஷரி பாண்ட்ஸ்லேயும் கேஷ்லேயும் வச்சிருக்கிறார். அப்படின்னா நியர்லி ஆறரை ஏழு பில்லியன் டாலர் அவர் வருஷத்துக்கு ட்ரெஷரி இன்ட்ரெஸ்ட்லேயே வரும். ஏன்னா இன்னைக்கு நாலுலேருந்து நாலரை பர்சன்ட் வரைக்கும் இருக்குது. ஸோ ஆறரைலேருந்து ஏழு பில்லியன் டாலர் வரைக்கும் அவருக்கு வெறும் அதுலேயே ப்ராஃபிட் வரப்போகுது. அவரோட அறுபது வருஷத்தில் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா அவர் நைன்டீன் பாயிண்ட் ஆட் பர்சன்ட் காம்பவுண்ட் பண்ணியிருக்காரு பெர்க்ஷயர் ஹாத்வேயை. அதே சமயத்தில் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது பத்தரை பர்சன்ட் தான் காம்பவுண்ட் ஆயிருக்கு. அவரோட இன்சூரன்ஸ் ப்ராஃபிட்ஸ் சூப்பராக இருந்தது. இன்சூரன்ஸோட அண்டர் ரைட்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ் பெட்டராக இருந்தது. அதனால் ஓவராலாக அவரோட ரிசல்ட்ஸும் பிரமாதமாக இருந்தது. அவரோட ரயில்வே கம்பெனி ஒன்று இருக்குது, பிஎஸ்என்எஃப்னு. அதில் மெயின்டெனன்ஸ், சேல்ரி ரைசஸ், இது மாதிரி பல எக்ஸ்பென்சஸ் ஏறினதுனால அதில் ரிசல்ட் அவ்வளோ நல்லா இல்லை. பெர்க்ஷயர் எனர்ஜிங்கிற இடத்துல ரெகுலேட்டரி நீட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணுறதுனால அவ்வளோ தூரம் அவரால் ப்ராஃபிட்ஸ் பண்ண முடியல. பட் இது ரெண்டுத்தையும் காம்பன்சேட் பண்ணுற மாதிரி அவரோட இன்சூரன்ஸ் ப்ராஃபிட்ஸ் ரெக்கார்டு ஹையில் இருந்தது. அதனால் ஓவராலாக நூற்றி அறுபத்தெட்டு பில்லியன் டாலர் கேஷில் வச்சிருக்கிறாரு. நூற்றி அறுபத்தெட்டு பில்லியன் டாலர் கேஷ்னா இவங்க நார்மலாக பேங்க்கில் வைக்க மாட்டாங்க. இது ட்ரெஷரி பாண்ட்ஸில் இருக்கும். ட்ரெஷரி பாண்ட்ஸ் நான் முன்ன மாதிரியே சொன்ன மாதிரி அவருக்கு வந்து நாலே கால் நாலரை பர்சன்ட் இருக்கும். அதே சப்ஸ்டான்ஷியலாக அடுத்த வருஷம் ப்ராஃபிட்ஸுக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணும். Coca Cola, Bank of America, Apple இவங்களோட ப்ரைஸ் ரைஸ்லாம் வந்து அவரோட ப்ராஃபிட்ஸுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. இதை தவிர அவர் வந்து அமெக்ஸ்லேயும் ஒரு பெரிய பொசிஷன் வச்சுருக்காரு. ஓவராலாக அவர் மாதிரி ஒரு மனமுடைஞ்ச நிலையில் இருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா அறுபது வருஷ பார்ட்னர் இனிமே இல்லைங்கிறது ரொம்ப துயரமாக இருக்கும் அவருக்கு.
அடுத்தது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கிராசிம் பற்றி பேசணும். கிராசிம் ஆல்ரெடி ரெண்டுலேருந்து மூணு பிளான்ட் ரெடி பண்ணிட்டாங்க.
தமிழ்நாட்டில் செய்யார்லேயும் ஒரு பிளான்ட் போட்டிருக்காங்க. இது பெயிண்ட் ரெடி பண்ணுறதுக்கு. இன்னொரு பிளான்ட்டும் கம்ப்ளீட் ஆகி நாலு பிளான்ட் ரெடி ஆகிடும். அடுத்த வருஷத்துக்குள்ளே இன்னொரு நாலு பிளான்ட்டு போடுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எட்டு பிளான்ட்டு ரெடி ஆகிடும். ஸோ பத்தாயிரம் கோடி அப் ஃப்ரண்ட்டாக இந்த பெயிண்ட் பிஸ்னஸ்க்காக அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இதனால் ஏஷியன் பெயிண்ட் ஸ்டாக்கில் பயங்கரமாக ப்ரெஷர் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் ஃபீல் பண்ணுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஏஷியன் பெயிண்ட்ஸில் அதனால் மட்டும் ஃபால் கிடையாது. ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து ஹைலி ஓவர் வேல்யூட் ஸ்டாக். அந்த ஹைலி ஓவர் வேல்யூட் ஸ்டாக் வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு எக்ஸ்கியூஸ், இது ஒரு காரணம்னு நான் நினைக்கிறேன். பட் ஓவராலாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி ஏஷியன் பெயிண்ட்ஸ் குறைஞ்சிக்கிட்டே போகுது. இதை நான் திரும்பி திரும்பி உங்களுக்கு சொல்கிறது, ஹை பிஇ ஸ்டாக்ஸை வாங்கினீங்கன்னா இதுதான் ப்ராப்ளம். இந்த கன்சிஸ்டன்ட் காம்பவுண்டிங் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜிலையும் இதுதான் ப்ராப்ளம். இது வந்து மார்க்கெட்டை ப்ரெஷரில் கொண்டு வரும், ஸ்டாக்கோட பர்ஃபார்மன்ஸ் குறையும், ஓவராலாக அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் குறையும். இதே சமயத்தில் ஒரு அண்டர் வேல்யூட் ஸ்டாக்கில் இருந்தோம்னா அதோட வேல்யூ ஏறிட்டே போகும். இது வெறும் கிராஸு மட்டும் அவங்கள அஃபெக்ட் பண்ணலை. இன்னொரு விஷயம் என்ன பெருசாக அஃபெக்ட் பண்ணுதுன்னா, Astral pipes, J S W, Indigo paints இவங்கெல்லாமும் மார்க்கெட்டில் பெயிண்டை இறக்கினது ப்ரெஷர் போடுறது. ஸோ ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்ஸ் ப்ரெஷரில் இருக்கும். ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு ஒரு நற்செய்தி. ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு வந்து கிரெடிலான்னு ஒரு கம்பெனியில் ஸ்டாக் வச்சுருந்தாங்க. One of the conditions for merger was கிரெடிலாவில் இவங்க ஸ்டாக்கை இவங்க விற்கணும். ஏன்னா இது வந்து ஒரு எஜுகேஷன் லோன் கம்பெனி. ஸோ அந்த எஜுகேஷன் லோன் தனியாக ஒரு கம்பெனியில் பார்ட்னராக இருக்க முடியாதுன்னு கண்டிஷன் போட்டிருந்தாங்க. இப்போ அதுக்கு சேல் பண்ணுறதுக்கு ஆர்பிஐட்ட அப்ரூவல் கேட்டிருந்தாங்க. இந்த ஆர்பிஐ அப்ரூவல் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. பட் ஓவராலாக இந்த பேங்க்கில் வந்து பெரிய ப்ராப்ளம் வந்து அவங்களோட கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ. அண்ட் இப்போ மார்க்கெட்டில் வந்து லிக்விடிட்டி இல்லை, பேங்கிங் சிஸ்டம்லேயே லிக்விடிட்டி இல்லை. எம்எஸ்எஃப் விண்டோ அப்படின்னு மார்ஜினல் செக்யூரிட்டி ஃபண்டிங் விண்டோவில் ஆர்பிஐயில் எல்லா பேங்க்கும் கடன் வாங்குது. பேங்க்கில் டெபாசிட் க்ரோத் பதிமூணு பர்சன்ட் தான் இருக்குது. அதே சமயத்தில் நான் ஃபுட் கிரெடிட் அப்படின்னா சாப்பாட்டுக்கும் அக்ரிகல்ச்சருக்கும் இல்லாத கிரெடிட் வந்து twenty point six percent grow ஆகுது. மார்க்கெட்டில் லிக்விடிட்டி இல்லை. இந்த லிக்விடிட்டி வந்து கவர்மெண்ட் ஸ்பெண்டிங் பண்ணால் தான் ஏறும்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. அதே சமயத்தில் மார்ச் ஃபிஃப்டீன்த்தில் வந்து என்ன ஆகும்னா எல்லோரும் அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டணும். அப்போ சிஸ்டம்லேருந்து இன்னும் பணம் வெளில போகும். அதனால் இந்த டைட் கண்டிஷன்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டியத் ஆஃப் மார்ச் வரைக்கும் இருக்கும்.
இதனால் உங்களுக்கு என்ன ஆகும்னா, கார் லோன், பர்சனல் லோன், இது மாதிரி லோன் வாங்குறவங்களுக்கு லெண்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ் டஃப் ஆகும். ஆல்ரெடி நீங்கள் வாங்கி வச்ச லோன்ஸும் மேலே காஸ்ட்டு ஏறலாம். அன்லஸ் ஆர்பிஐ வந்து சிஸ்டமில் லிக்விடிட்டி இன்ஜெக்ட் பண்ணால் தான் இது சால்வ் ஆகும். பட் நீங்கள் லிக்விடிட்டி இன்ஜெக்ட் பண்ணால் ஆல்ரெடி இன்ஃப்ளேஷன் ரொம்ப ஹையாக இருக்குது. இந்த இன்ஃப்ளேஷன் இன்னும் ப்ரெஷர் போடும். அதனால் குறைக்க முடியல. ஏன்னா இப்போ ரேட் கட் பண்ணாங்கன்னா ருப்பி மேலே ப்ரெஷர் வரும். அண்ட் ஆல்ரெடி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிசர்வ்ஸ் வந்து six hundred and seventeen billion dollars தான் இருக்குது. இது ஒரு டூ மந்த் லோ. அப்படின்னா ரெண்டு மாதமாக சஃபிஷியண்ட்டாக இன்ஃப்ளோஸ் இல்லை. அதனால் இது ப்ரெஷர் இந்த ருப்பியும் பில்டப் ஆகும். அதனாலையும் ஆர்பிஐ ரேட் கட் பண்ணாமல் இருக்காங்க. இது எப்படி இந்த லிக்விடிட்டி ப்ராப்ளம்ங்கிறது, மார்க்கெட்டில் பணம் டைட்டாக இருக்குது, இந்த டைட்னஸ் வந்து ஓவராலாக க்ரோத்தை எப்படி அஃபெக்ட் பண்ணுங்கிறது தெரியல. பட் ஓவராலாக இந்த எக்ஸ்பர்ட்ஸு, ஆர்பிஐ போர்ட் மெம்பர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி ரியல் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் இருந்தால் ஹெவி ப்ரெஷர் இருக்கும் மார்க்கெட்லன்னு. அதனால் மார்க்கெட்டில் க்ரோத் அஃபெக்ட் ஆகும்னு ஆர்பிஐ ஃபீல் பண்ணுது. லிக்விடிட்டி டைட்டாக இருக்குது, டெபாசிட் காஸ்ட் ஏறும், லெண்டிங் காஸ்ட் அவ்வளோ தூரம் ஏறாது. வருங்காலத்தில் பேங்க் மேலே ப்ரெஷர்ஸ் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டாடா மோட்டார்ஸை பற்றி ஒரு நியூஸ் வந்திருக்கு. டாடா மோட்டார்ஸ் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் டிஇபிஎல்ங்கிற கம்பெனியை வந்து தனியாக ஐபிஓ போட போகிறாங்க அப்படின்னு மார்க்கெட்டில் ஸ்பெக்குலேஷன் இருக்குது. இந்த டோட்டல் நம்பர் ஆஃப் சேல்ஸில் வந்து twelve percent of total sales வந்து டிஇபிஎல்து, that is electric vehicles விற்குது. அடுத்த வருஷம் இது இன்னும் பெருசாக எக்ஸ்பேண்ட் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால் இதுக்கு ஒரு தனி பப்ளிக் இஷ்யூ போடலாம் அப்படின்னு ஒரு கன்சிடரேஷன் இருக்குது அப்படின்னு ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கம்பெனி ஆல்ரெடி தனியாக பிரித்து சாட்டர்ஜின்னு ஒருத்தர் வந்து பணம் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அவரோட ஃபண்ட்ஸ் மூலமாக, புரந்து சாட்டர்ஜிங்கிறவர். அதனால் இந்த கம்பெனி பப்ளிக் இஷ்யூ போகலாம் அப்படிங்கிற ரூமர் வந்திருக்கு. டாட்டாவோட ஸ்போக்ஸ்மேன் என்ன சொல்கிறாருன்னா, இது வெறும் ரூமர் தான், ஸ்பெக்குலேஷனில் நாங்கள் கமெண்ட் பண்ண மாட்டோம். வேல்யூவேஷன் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு பில்லியன் டாலர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து one to two billion dollars பணத்தை ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வேல்யூவேஷன் இன்னும் ஹையராக இருக்கும். பட் இப்போ வந்து கொஞ்சம் எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு மவுஸ் கம்மியாக இருக்கிறதுனால இப்போ பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். டாடா ஸ்போர்ட்ஸ்மேன் வந்து இது ஒரு ரூமர் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டார். இன்னொரு டெவலப்மெண்ட் என்னென்னா, ரிலையன்ஸும் டிஸ்னியும் மர்ஜர் சைன் பண்ணிட்டாங்க.
ஸோ ரிலையன்ஸ் ஜியோவும் டிஸ்னி ஹாட் ஸ்டாரும் ஒரே கம்பெனி ஆகிடும். டீட்டெயில்ஸ் ரொம்ப பெருசாக ஒன்றும் வரல நான் ரெக்கார்ட் பண்ணுறச்சு. பட் அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே ரிலையன்ஸ்டையும், அறுபத்தி ஒன்றுங்கிறாங்க, முப்பத்தொம்போது பர்சன்ட் வந்து டிஸ்னிகிட்ட இருக்கும்னு. பட் டிஸ்னி எக்ஸ்பெக்ட் பண்ண வேல்யூவேஷன்ஸ் அதில் நிச்சயமாக வராது. ஸோ ரிலையன்ஸ் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் பெகமத் ஆகிடும். டிஸ்னியோட என்டையர் வேர்ல்டு வைடு லைப்ரரியும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரிலையன்ஸ் போல் பொசிஷன் ஆகிடுச்சு. இது ஜி மேலே இன்னும் ப்ரெஷர் போடும். சோனி ஜியை வாங்குவாங்களா மாட்டாங்களாங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.